வணக்கம். Thirutanigai சேனல் பார்க்குற நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம்மா. இப்போ நான் ஒரு பதிவு கொடுக்க போகிறேன். வர சனிக்கிழமை, வெள்ளி சனிக்கிழமை அன்னைக்கு, இன்னைக்கு இருபத்தி ஒம்பது முப்பத்தி ஒன்று சனிக்கிழமை அன்னைக்கு சனி பிரதோஷமா. இப்போ தான் வந்தது சனி பிரதோஷம். என்னமோ தெரியல, நமக்கு ரெண்டாவது முறையும் சனி பிரதோஷம் வருது. அதுவே பெரிய பிராப்தம் தான் நமக்கு, இல்லைங்களா? அதை தவறவே விடாதீங்க, புரியுதுங்களா? போன வாட்டி வந்தது வந்து நமக்கு கிருஷ்ண ப சுக்லபட்சத்தில் வந்தது. ஆனால் இப் அது வந்து வளர்பிறையில் வந்தது சனி பிரதோஷம். இந்த வர வர்றது வந்து உங்களுக்கு சுக்லபட்சத்தில் வருது, கிருஷ்ணபட்சத்தில் வருது, புரியுதுங்களா? போன வாட்டி சுக்லபட்சத்தில் வந்தது வளர்பிறை, இது தேய்பிறை. தேய்பிறை வந்து கொஞ்சம் இன்னும் நம்ம அதி தேய்பிறையில் தானம்மா நமக்கு வந்து வளர்பிறையை விட சதுர்த்தி தான் வரும். தேய்பிறையில் தான் வந்து உங்களுக்கு சங்கடகர சதுர்த்தி வருது. அதே மாதிரி தான் இந்த சனி பிரதோஷமும் இந்த கிருஷ்ணபட்சத்தில் வர்றது வந்து ரொம்ப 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 விசேஷம். அதுலேயும் சனிக்கிழமை சனி பிரதோஷம் ஒன்று, ரெண்டாவது பூச நட்சத்திரத்தில் வருது. பூச நட்சத்திரம் யாருடையதுன்னா சனியினுடைய நட்சத்திரம், சரிங்களா? அது மிக மிக விசேஷமாக இந்த மாதிரி வந்து வர்றது வந்து பல வருஷத்துக்கு கப்பால தான் இது வர்றது வந்திருக்கிறது. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குன்றாங்க எல்லாரும். அதனால் இந்த சனி பிரதோஷத்தை தவறவே விடாதீங்க. நான் ஏற்கனவே போன சனி பிரதோஷத்துக்கு நான் என்னென்னலாம் வாங்கி கொடுத்தா என்னென்ன பலன் கிடைக்கும்னு கொடுத்துருந்தேன். அதில் நமக்கு என்ன தேவையோ, நமக்கு என்னெல்லாம் தேவையோ, அந்தக்கு என்ன நிவர்த்தி ஆகுமோ அந்த பொருளை வாங்கிக்கங்க. வாங்கி எடுத்துகிட்டு போய் கொடுங்க. இந்த வந்து கிருஷ்ணபட்சத்தில் வர்றத சனி பிரதோஷத்துக்கு நமக்கு என்ன பலன்னா, போன வாட்டி வந்தது வந்து கடன் இதுவாகும் உங்களுக்கு. இந்த வாட்டி வர வந்த சனி பிரதோஷம் வந்து நம்மளுடைய கர்மாங்க வந்து விலகக்கூடிய சனி பிரதோஷம்தான் இந்த சனி பிரதோஷம். அதனால் இதை தவறவே விடாதீங்க. நம்ம அதுக்காக நம்ம எவ்வளோலாம் கஷ்டப்படுறோம் இல்லைங்களா? அதனால் இந்த சனி பிரதோஷத்துக்கு தாயாரும் சிவனும் அந்த பிரதோஷம் முடிஞ்ச உடனே கோயிலை வலம் வருவாங்க. மூணு முறை வலம் வருவாங்க. அந்த வலம் வரும்போது நம்ம சுற்றி நம்ம அந்த தாயார் கூட சிவன் கூட நம்ம வலம் வந்தோம்னா நம்ம கருமா கழியக்கூடிய கால கட்டம்.
புரியுதுங்களா? இது அதுக்கு அடுத்து வந்து இதை அங்கே வந்து நாளைக்கு இன்னும் ஒரு விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த வேலை கிடைக்கலன்னு சொல்கிறாங்க பாருங்க, அவங்கெல்லாம் வந்து நாளைக்கு சனி பிரதோஷத்தன்று சப்த கன்னிகள் இருப்பாங்க அங்கே. அவங்களுக்கு விளக்கேற்றி அவங்கள வணங்கினா நாளைக்கு கண்டிப்பாக அந்த வேலை கிடைக்கும். அது ஒரு தனியாக இருக்குது. சரிங்களா? அப்போ அடுத்தது இந்த சனி பிரதோஷத்தில் கடன் பிரச்சனை அடையும். சரிங்களா? இவ்வளோ இருக்குது. அதனால் நீங்கள் நம்மளால் நமக்கு என்ன நம்மளால் அது கூட முடியாதா? பாலுன்னும் தயிர், திருநீர், தேன், தேன் வாங்கி கொடுத்தா சந்தோஷம். புரியுதுங்களா? குரல் வளம் கிடைக்கும். பாட்டெல்லாம் பாடுறாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் தேன் தான் வாங்கி கொடுப்பாங்க. சரிங்களா? சிவனுக்கு தேன் வாங்கி கொடுத்தா அவ்வளவு வந்து விசேஷம் நமக்கு. குரல் வளம் இதெல்லாம் கிடைக்கும். அதனால் நீங்கள் இதை வந்து தவற விடாதீங்க. நீங்கள் எல்லாரும் போய் செஞ்சு அவங்கவுங்களுடைய பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி பொருளுங்க, அரிசி மாவு இந்த மாதிரி பொருளுங்க, எதை எதை நம்மளால் என்னெல்லாம் முடியுதோ அனைத்தும் வாங்கி போங்க. வாங்கி போய் கொடுத்துட்டு நம்மளுடைய பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி வாங்கி போய் கொடுத்துட்டு பலனடையுமாறு கேட்டுக்கிறேம்மா. சரிங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. தேங்க்யூம்மா.